கருவாட்டு குழம்பு எல்லாம் இருக்கும். போதும்.
பழைய கஞ்சி.
இந்த சாப்பாடு தான் அருவமான சாப்பாடு.
பீக்கங்காய் கூட்டு.
ஐயா என்ன சாப்பாடுயா?
என்ன சாப்பாடு?
தக்காளி சாதம்.
தக்காளி சாதமா?
ஆமா,
தக்காளி சாதம் ஊறுகாய் வச்சிருக்கீங்களா?
இந்த பூண்டு ஊறுகாய்.
பூண்டு ஊறுகாவா? சரி,
இங்க பீக்கங்காய் கூட்டு
ஓகே ஓகே, வெளிநாட்டுக்கு அனுப்பி
வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவோம்.
இங்க இருக்கு பீக்கங்காய் கூட்டு.
வரேன். அண்ணா நீங்க என்ன சாப்பாடு?
இது வந்து பருப்பு குழம்புண்ணே. இது வந்து ஆமாம், மல்லித்தவையல்.
பருப்பு குழம்பா? பருப்பு குழம்பு மல்லி துவையலா?
ஆமாம் ஆமாம்.
சாப்பிடுங்க. அண்ணா நீங்க?
சுரக்காய் சாம்பார்.
சுரக்கா சாம்பார்.
ஆமா, இது பீக்கங்காய் கூட்டு.
ஆ, பீக்கங்காய் கூட்டா?
ஆமா, பீக்க பொரிச்ச பீக்கங்காய்.
ஆ
ஆ,
இவருக்கு வந்து டிஃபன் இட்லி,
பொரிச்ச பீக்கங்காய், இது சாம்பார் சாதம். ம்,
ஆ சாப்பிடுங்கண்ணே. அண்ணே நீங்க?
இட்லிண்ணே,
இட்லியா?
இட்லி தேங்காய் சட்னி கொடுக்குறாரு.
சட்னி, சட்னி, கறி குழம்பு.
இட்லி சட்னி. கறி குழம்பா?
ஆமாம்
இட்லிக்கு கறி குழம்பு.
ஆமா, அண்ணா நீங்க செகண்ணாண்ணே,
ஆமாம் ஆமாம், டேஸ்டாக இருக்கும்.
ஆமாண்ணே, நானே தானே.
நான் ரொம்ப பாப்போம் உங்களுக்கு.
பாப்பீங்களா?
எவ்வளவோ பாப்போங்க. ஆமா, ஆ கிடைச்சாதா?
காலையிலே வீட்டில் கறி குழம்பாண்ணே?
ஆமா ஆமா,
நேற்றுக்குள்ளதா?
நேத்திக்குள்ளதா?
ஆ, ஆடு வைக்கிறவங்கள, விவசாயம் களை எடுக்கிறவங்கள நாங்கள் உங்க ரொம்ப பாப்போம், ரொம்ப லைக் பண்ணுவோண்ணே.
சரி, பாப்பீங்களா? வீடியோ பாப்பீங்களா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ சரி.
சரி, நாங்கள் வெளிநாட்டுக்கும் இது பாப்போம் நாங்கள்.
ஆ அண்ணே நீங்கண்ணே?
சாம்பார்,
ஆ சாம்பாரா?
நெல்லிச்சோறு, சாம்பார்.
பூரா சாம்பார் தான்.
இங்க தயிர் தயிர்
சாப்பிடுங்கண்ணே, நான் வந்துடுறேன்.
வீடியோ பிடிச்சி வாங்க, சாப்பிடுவோம்.
சுண்ட வத்தல், சுண்ட வத்தல்,
ஐயா நீங்க?
இது வந்து கம்மஞ்சோறு. டவுனில் வந்து விற்கிறாங்க இதை.
கம்மஞ்சோரா?
ஒரு செம்பு இருபது ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க டவுனில்.
என்னய்யா? கம்மஞ்சோறு.
ஆமாம், கம்மங்கஞ்சி தான் இது.
ஆ ஆ
கரைச்சி விற்கிறாங்க. அந்த வத்தலையும் இதையும் விற்பாங்க பத்து ரூபா ஒரு செம்பு.
ஆ நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிடுவீங்க?
அது வந்து நாங்கள் ஆக்கி சாப்பிட்றோம். வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்றோம்.
கம்மஞ்சோறு, சுண்ட வத்தல்,
ஆமாம், நல்லா இருக்கு
கம்மங்கஞ்சி
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கம்மஞ்சோறு.
கம்மங்கஞ்சின்னு சொல்லுங்க.
கம்மங்கஞ்சி, சுண்டை வத்தல், மிதிக்கு வத்தல்.
அது சுண்ட வத்தல். அது
பின்னாடி பானை இருக்கு. இது ஒரு இதான் வித்தியாசமான,
ஆனால் இந்த சாப்பாடு தான் ரொம்ப சத்தான சாப்பாடு என்னண்ணே?
இதுதான் சத்தான சாப்பாடு.
ஆமா,
இந்த சாப்பாடு கிடைக்காது,
ஆ கிடைக்காது.
இதான் சத்தான சாப்பாடு.
இதை வந்து மக்கள் விற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஊர்களை கிடைக்கிறது. அதுவும் மருந்து மாதிரி தான் விற்கிறாங்க இது டவுனுகள்லாம்.
ஆ
அவசரத்துக்கு டவுனுங்களுக்கு சாப்பிட கிடையாது.
ஆ ம்
எனக்கு நாளைக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாண்ணே. அண்ணா நீங்கள் என்ன சாப்பாடு?
இது ப- பழைய கஞ்சி, தயிர்.
தயிர், பழைய கஞ்சி, பட்டை ஊறுகாய்.
ஆமாம், ஊறுகாய், பட்டை ஊறுகாய்.
சேர்ந்து சொல்லுவாங்க. ஆ,
சாப்பிடுங்கண்ணே.
ஓப்பன் பண்ணாமா?
நீங்கள் சாப்பிடுங்கய்யா. நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் இட்லியாய்யா? ஆ, கடையில் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
சாம்பார் ஹோட்டலில் சாப்பிட்டு வருவீங்க.
சோறு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நானும் அது வீட்டில் இட்லி.
சரி சரிங்க.
மெயினாக ஊற போட்டு
இதுண்ணே உங்களோடதா?
பழைய வஞ்சி.
உங்களோடதா?
ஆமாம், பழைய வஞ்சி, புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பா, கருவாட்டு குழம்பு, பீக்கிங்கா, ஒரு ஆள் கொக்காடி.
ஆ ஆ பீக்கங்க.
கொக்காடி கொக்காடி கிராம போடுங்க.
ம். இது பழைய புளிக்குழம்பா?
ஆ, கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு, இது பீக்கிங்கா வதக்குறது.
கருவாட்டு குழம்பு. பீக்குங்க. ஆ.
நல்லா மெயினாக ஊற போட மறந்து
ஐயா நீங்கள் ஐயா?
புளிக்குழம்பு, சாப்பாடு, சோறு,
புளிக்குழம்பு. ஆ
வடை, அகத்திக்கீரை,
மல்லி துவைய, சுண்டை வத்தல்,
ஆ
இன்னும் அகத்திக்கீரை.
அகத்திக்கீரை இல்லை, முருங்கைக்கீரை.
ஆ சரி. முருங்கைக்கீரையா?
ஆ,
ம், பிணைங்கய்யா பிணைங்கய்யா.
எத்தனாச்சா அதோட
ஐயா நீங்கள்?
கீரை, மல்லி துவையல், உருளைக்கிழங்கு கூட்டு,
முருங்கைக்கீரையா? மல்லி துவையல், உருளைக்கிழங்கு கூட்டு, பழைய கஞ்சி.
பழைய கஞ்சி.
ஆ.
நல்லா எடுங்க.
ஐயா நீங்கள்? சாம்பார் சாப்பாடா? அண்ணே நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்கண்ணே. ஆ அண்ணே சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேண்ணே. காலைல வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன். நீங்கள் நம்ம சேனல் வந்து ரொம்ப வருஷமாக பார்க்குறீங்களாண்ணே?
மூணு வருஷம் பாத்துக்கணே. நான் வெளிநாட்டுல ரெண்டு இப்பதான் வந்தேன்.
மூணு வருஷம். ஆ சரிங்கண்ணே.
இன்னும் விட மாட்டானே. உண்மைக்கே பார்க்க வேணாம், சொல்ல பாருங்க அப்படிங்க.
நம்ம வீடியோலாம் நல்லா இருக்கா?
நான் சூப்பரா பாப்பேன் நானு. நம்ம ஊருக்காரன்ட்டு நம்ம பிரியமா பாப்பேன், பூரா லைக் பண்ணுவானே.
சரி சரி. ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆமா
ஆனால் இட்லிக்கு கறி குழம்பு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும்.
ஆமா
அதெல்லாம் நல்ல நாளைக்கு தானே அப்படிலாம் சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா.
ஆமா, நீங்க நல்ல
ஆ ஆ செஞ்சு சாப்பிட வேண்டியதான்.
எப்ப என்ன தேவைப்படா சாப்பிட வேண்டியதானே. ஆமா.
இது காட்டுல வச்சு பீக்குங்க.
காட்டில் விளைஞ்ச பீக்குங்காவா?
ஆமா, நம்ம வீட்டு வீட்டு காட்டுல விளைஞ்சுதான் பீக்குங்க.
ஆ
ஆ, அது நல்லா இருக்கு பீக்குங்க சாப்பிட.
ஆ சரிண்ணே. ஐயா உங்களுக்கு இது போல் வந்து சாப்பிடும்போது வேலை செய்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சாப்பிட்றது ரொம்ப பிடித்தமான குழம்புனா என்ன குழம்பு?
கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு
கருவாட்டு குழம்பு. ஆ உங்களுக்குயா?
ம், கருவாடு குழம்பு தான்.
கருவாட்டு குழம்பு. உங்களுக்குயா?
எனக்கு கருவாட்டு சத்தானது.
கருவாடு. அண்ணே கருவாடு தான். உங்களுக்குண்ணே?
நம்மளுக்கு பழைய கருவாடு.
ஆ கருவாடு.
நம்ம கறி,
ஐயா உங்களுக்கு? கருவாடு தான்.
நமக்கு சிக்கன் ரைஸ்.
சிக்கன் ரைஸா? இந்த ஃப்ரை கடையில் போடுறாங்களே சிக்கன் ரைஸ் பிடிக்குமா ஐயா?
ஆமா ஆமா.
ஆ உங்களுக்குண்ணே?
மல்லித்தோல் குழம்பு.
மல்லி துவையல் இது போ.
கஞ்சிக்கு மல்லித்தோல்.
ஆ அண்ணே உங்களுக்கு?
நமக்கு வந்து கம்மங்கஞ்சி கருவாடு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
அதுதான் மெயினாக நமக்கு. அதனால்
வத்த குழம்பு பிடிக்கும்.
வத்த குழம்பு. ஆ அண்ணே உங்களுக்கு?
நமக்கு பழைய கஞ்சி, கம்மஞ்சோறு, கருவாடு கறி.
ஆ ஆ ஆ அண்ணே உங்களுக்கு?
நம்மளுக்கு இந்த கறி மீன் தவிர மற்ற சைவ சாப்பாடு நான் விரும்பியாக சாப்பிடுவேன், ரொம்ப பிரியமாக
சரிண்ணே.
இன்னொன்று,
சாப்பிடுவேன்.
ஆ
அதுவும் மட்டன் ஆட்டுக்கறி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆட்டுக்கறி குழம்பு. சரி சரிங்கய்யா.
நம்பர் ஒன் ஆட்டுக்கறி, நாட்டுக்கோழி.
ஆ நாட்டுக்கோழி.
ஆ, அது சூப்பராக இருக்கும்.
ஆ அண்ணே உங்களுக்கு?
சரி,
எனக்கு வந்து நான் சை- சைவம், நான் வெஜிடேரியன்.
சை சைவம். என்ன குழம்பு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து என்ன குழம்புனா சாம்பார் பிடிக்கும்.
நம்ம பேர்ல ஒளிபரப்பாங்க.
சாம்பார். ஆ ஆ.
ஆமாம், சாம்பார், ரசம்.